சுதா.
ஆ இதோ வரேங்க. சொல்லுங்க, இதுக்கு கூப்பிட்டீங்க?
என்ன பண்றேன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு வந்துரு.
ஏங்க மாமா உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் இல்ல, சுவாதி பாப்பா கல்யாண விஷயமா அப்பா பேசிட்டு இருந்தார்ல, அது விஷயமா தான் அப்பா போய் பார்த்துட்டு வந்துரு. அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் தீபாவளிக்கு காசு கொடுத்துருவா, சரியா?
ஆ சரிங்க. ஆனா அங்க போகணுமாங்க, எனக்கு அங்க போறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு.
ஏன் அப்படி சொல்ற?
அதான் பெரியமா இருக்குல்ல, அதனாலதான் அம்மா போக மாட்டேங்குதுப்பா.
அவங்க இருக்காம நீ போக மாட்டேங்கிறியா? ஏன்?
ஏப்பா உங்க அண்ணியை பத்தி உனக்கு தெரியாதா? சும்மா பார்க்க போனாலே ஏதாவது பேசுவாங்க. வாங்க, இதுல பணம்லாம் எடுத்துட்டு போறேன்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நம்மளை பிடிக்காதவங்க ஆயிரம் விதமா அதாவது பேசதான் செய்வாங்க. ஒன்னும் மனசுல நினைக்க வேண்டாம், நீ போயிட்டு வந்துரு அப்படியே.
ஒரு எட்டு நீங்களும் கூட வந்தீங்கன்னா இதிலே போய் மாமாவையும் அத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். போறதா இருந்தா ஆட்டோல தான் போக முடியும். ஆட்டோல போனாலும் இரநூறுவா முந்நூறுவா கேட்பாங்க. தான் சொல்றேன், நீங்களும் வரீங்களா?
என்னால இப்ப வர முடியாது. தீபாவளி ஜாமான் நிறைய இறங்கியிருக்கு. ஜாமான் நிறைய இறங்கியிருக்கிறதுனால கஸ்டமர்லாம் நிறைய பேர் வருவாங்கல்ல. கடைக்கும் நானும் கரெக்டா போனா தானே நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு
பரவாயில்ல, நீங்க கடையை பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏன்னா ஜோதியை வேணா கூட கூட்டிட்டு போ.
ஐயய்ய நான்லாம் வரலப்பாங்க. அந்த பெரியம்மா என்னை வாழ் வாழ் என்னைய கத்தவா?
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. அம்மா கூட அப்படியே நீயும் போயிட்டு வா. நீ டூ வீலர் நல்லா ஓட்டுவ. அம்மா அப்படியே ஏத்திட்டு போனீன்னா.
ஆ போலப்பா போப்பா, அம்மாவும் என்னை நம்பி வண்டியில ஏற மாட்டாங்க. பரவாயில்ல விடுங்க, நான் ஆட்டோலே போய்க்கிறேன்.
ஆ சரி, வீடு பணம் வச்சிருக்கேன், அம்மாட்டையும் அப்பாட்டையும் காசு கொடுத்துரு.
ஆ சரிங்க, எவ்வளோ எடுத்துட்டு போட்டோம்?
பத்து ரூபா எடுத்துட்டு போ.
ஆ சரிங்க. ஏன்னா பத்து ரூபா போதுமாப்பா?
ஏ கழுத, பத்தாயிரம்.
அப்பா பத்து ரூபாங்கிறீங்க? ஏண்டி சும்மா இருக்க மாட்டியா? எனக்கு புரியுது, புரியலாட்டி என்ன, நீ என்ன கூட வரப்போற? இதான் வரலன்ட்ட.
இது வீடு எதுக்கு புள்ளைய திட்டுற?
ஆ அப்படி கேளுங்கப்பா, உங்களுக்கு எப்பவுமே பெரியம்மாவை தான் வசதி. நான் நினைக்கவே இல்லை தெரியுமா? அட போமா, உன்னை பத்தி தெரியாதா? அவ அப்படிதான் கிறுக்குத்தனமா ஏதாவது பேசிட்டு இருப்பா. மேற்கொண்டு எதுவும் பேச வேண்டியது இருக்கா?
எதுவும் இல்ல, மறக்காம அம்மாவே அப்பயே போய் பார்த்துட்டு வந்துரு.
ஆ சரிங்க.
நான் கடை கிளம்பட்டுமா?
ஆ சரிங்க. அப்பா என்ன கடை கிளம்புறேங்கிறீங்க? இருங்க.
என்னம்மா
ஏண்டி போற மனுஷனை கூப்பிடுற? அப்பா தீபாவளி வந்துருச்சு. ஆ அது சரி அது சரிண்ணா, ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேண்டாமா? தீபாவளி ட்ரெஸ் எடுக்கிறத பத்தி அப்பா எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. என்ன இந்த வருஷம் டெமிக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறாரா? ம் அதுதான், ஒரு வாரம் தான் இருக்கு. சீக்கிரமா சொன்னீங்கன்னா நம்மளும் எல்லாரும் கிளம்பலாம். விட்டுட்டீங்கன்னா நாள் நெருங்க நெருங்க கடை கும்பலாயிரும்லப்பா. கரெக்டா சொன்னக்கா. பாத்தீங்களா, அக்காவும் தங்கச்சி சேர்ந்தாப்புல பேசுறாளுக. அம்மா இது எங்க உரிமை, நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். தீபாவளி ட்ரெஸ் எடுக்க நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் போராடுறோம். நீங்க என்னப்பா அமைதியாவே இருக்கீங்க, பேச மாட்டேங்கிறீங்க?
சொல்றதும் கரெக்டு தாம்மா. நானும் யோசிச்சுட்டு தான் இருந்தேன் என்ன பண்றதுன்னு. நான் கடையில வேற கும்பல் அதிகமா வந்துட்டு இருக்கு. மல்லிகை கடையா போச்சா, கஸ்டமர் வேற தினமும் வந்துட்டு போறாங்க. என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேம்மா.
அதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை ட்ரெஸ் எடுத்துறீங்க, செய்ய வேணாம்னு சொன்னீங்க. நாங்க ரெண்டு பேரும் செம்ம டென்ஷன் ஆயிருவோம்ப்பா, பாத்துக்கோங்க. விடுங்க, அவளுக்கு ஏதாவது பேசுவாள்க. காலையில போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு தான் வரீங்க. உங்க அருமை எப்ப அவளுக்கு தெரிய போகுது? அப்பா ட்ரெஸ்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. ஓவருமா, நீ தான் அப்பாவுக்கு சொல்லி கொடுக்குறியா? வருஷத்துக்கு ஒரு தடவை பிறந்த நாளைக்கு எடுப்பீங்க, பொங்கலுக்கு எடுப்பீங்க, அப்புறம் ஆடி தள்ளுபடின்னு ஒரு நாலு ட்ரெஸ் எடுப்பீங்க. அது பத்தாதாடி? அதை வச்சு இந்த தீபாவளியை கொண்டாடிக்கலாம். இந்த வருஷம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேண்டாம். என்னம்மா சொல்ற? அம்மா காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க பாப்கார்ன் டாப்னு சுடிதார் ஒன்று வந்திருக்கான், அது சூப்பரா இருக்குன்னு எடுக்கலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருந்தா நீ என்னம்மா சட்டுன்னு வேணாங்கிற? அவளுக்கு அப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இரவுல இவ ரெண்டு பேர் துணிமணி தான் நிறைய கிடக்கு. இந்த வருஷம் ட்ரெஸ் எல்லாம் எதுவும் வேண்டாங்க, அடுத்த வருஷம் பாத்துக்கலாங்க. அப்பா ஊருக்குள்ளார எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டு தீபாவளி கொண்டாடுவாங்க, நாங்க மட்டும் பழைய ட்ரெஸ் போட்டுக்கணுமா?
எப்படி ரெண்டு பேரும் அழுது நடிக்கிறாளுங்க. ம் இவ்வளவு அழுகிறாங்கன்னு நம்பாதீங்க, இதெல்லாம் நீலி கண்ணீரா இருக்கும், இதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்பா உங்களுக்குன்னு பாசமா ரெண்டு பொண்ணு இருக்கும், உங்களுக்குன்னு வேண்டியதை நீங்க எதுவும் வாங்கி தர மாட்டீங்களா? சொல்லுதுல பீரோல் ஃபுல்லா எங்க துணிமணி தான் இருக்குன்னு, இன்னொரு பீரோல ஃபுல்லா அம்மாவோட புடவை தான் நிறைய வச்சிருக்கு. இப்ப அதை என்னப்பா சொல்றது? எங்க துணிமணி நிறைய இருக்குங்கதே, அப்ப அது துணிமணி எங்க இருந்து வாங்குது நீங்களே கேளுங்கப்பா.
எங்க இருந்து வாங்குற?
ஏங்க அவளுக்கு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க.
உண்மையே சொல்லு, பிள்ளைங்க எதுவும் பொய் சொல்லாதுங்க.
நல்லா கேளுங்கப்பா, அதட்டி கேளுங்கப்பா, அப்பதான் அம்மா உண்மையை சொல்லும்.
ஒரு விரல் ஃபுல்லா உன் துணிமணி தான் இருக்காமே, இருந்து வாங்குற நீயும் வீட்டை விட்டு எங்கேயும் போறதில்ல, இதே கதியா தான் இருக்க, கடைக்கும் போறதில்ல எங்கேயும் போறதில்ல. கடையில இருந்து மளிகை ஜாமான் கொண்டு வந்தாரேன், அப்புறம் எங்க போய் வாங்குற?
அப்படி கேளுங்கப்பா.
சொல்லுடி.
அப்பா நான் சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இருங்கடி. ஏன்டி என்னைய மாட்டி விடுறீங்க? என்னங்க நீங்க கடைக்கு கிளம்புற நேரத்துல இப்படி கோவப்படுறீங்க? அப்புறம் கடைக்கு கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க, இப்படி கோவப்பட்டீங்கன்னா எப்படி நம்ம கடைக்கு ஜாமான் வருவாங்க? கடைக்கு கிளம்பிடுவாங்கல்ல. இப்படி அம்மா தமாஸ் பண்ணுது.
ஏதோ என்கிட்ட மறைக்கிற, ஆனா என்னன்னு தெரியல, நீயும் சொல்லவும் மாட்டேங்கிற.
நான் என்ன மறைக்கிறேன்? அதெல்லாம் எதுவும் கிடையாது. முதல் கடைக்கு கிளம்புங்க. அப்பா அம்மா கிட்ட கேளுங்க எங்க இருந்து வாங்குறேன்ட்டு. விட்டு நீங்க கடைக்கு போகாதீங்கப்பா.
கிட்ட பேச எனக்கு நேரம் இல்ல. அம்மாடி சுவாதி, ஜோதி, அடி ஆளுக்கு பத்து ரூபா தரேன்.
ஆ சொல்லுங்கப்பா.
சுவாதி பாப்பாக்கு பத்தாயிரம், ஜோதி பாப்பாக்கு பத்தாயிரம். பிடிச்சதை நீங்களே எடுத்துக்கோங்கம்மா. என்னால கடை விட்டு வர முடியாது, இல்லை வேற கஸ்டமர் நிறைய வராங்களே, அதனால இந்த தடவை நான் வர முடியாதனால உங்க அம்மா கூட்டிட்டு நீங்களே போய் எடுத்துக்கோங்க.
ஆ சரிப்பா, காசை எங்க கிட்ட கொடுங்கப்பா, அம்மா கிட்ட கொடுக்க வேண்டாம்.
ஆ சரிம்மா.
அப்ப எனக்குங்க, எனக்கும் தீபாவளிக்கு புடவை எடுக்கணும்ல.
அப்பாங்க சொல்லுது, நீ தான் விரல் ஃபுல்லா துணி அடுக்கி வச்சிருக்கியே, இருக்கிற புடவை நீ கட்டு, உனக்கு போதாது.
ஏங்க இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு பத்தாயிரம், எனக்கு வேணாங்கிறீங்க. பிறந்த நாள் அது இதுன்னு சொல்லி எதையாவது ட்ரெஸ் எடுக்கிறாங்க, நான் மட்டும் என்னத்த எடுக்கிறேன்? ஏதாவது பொய் சொல்லுவாங்க. காசு கொடுங்க, நானும் போய் எடுத்துக்கிறேன் அப்படியே. அம்மா பாவம்ப்பா, காசு கொடுங்கப்பா, எடுத்துக்கிட்டோம். ஆமாப்பா.
ஆ பிள்ளைங்க சொல்றதுனால உனக்கு நான் காசு தரேன்.
சரி சரி.
இவ்வளோ நேரம் பிள்ளைங்கள்ட்ட எதுக்கு ட்ரெஸ் ஏதுன்னு கேட்டுட்டு இருந்த, இப்போ பிள்ளைங்களுக்கு நம்ம தாண்டி எடுத்து கொடுக்கணும்.
ஆ சரிங்க. அப்ப எனக்கு எவ்வளோங்க காசு தரீங்க?
உனக்கு ஆயிரம் ரூபாய் போதும்ல?
என்னது ஆயிரம் ரூபாயா? இந்த மாசம் நம்ம கல்யாண நாளும் வருது, அதுக்கு சேர்த்து வாங்கிடலான்னு பார்த்தேன். ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு புடவை தான் வாங்க முடியும்.
ஐநூறுரூவா புடவைலாம் இருக்குல்ல, ரெண்டு புடவையும் வாங்கிக்கோ.
நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க. அப்பாட்ட ஏதாவது பேசுங்கடி, அதுக்கு காசு கொடுங்கப்பா அப்படின்ட்டு. ஏன்டி இப்படி அமைதியாவே இருக்கீங்க? பா விடுங்கப்பா, அம்மாவும் பாவம்ல, அப்பாவுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க.
பிள்ளைங்க சொன்னதுனால கொடுக்குறேன், பிள்ளைங்க சொல்றதுனால கொடுக்குறேன்.
ம்
என்ன புரியுதா? பார்த்து செலவு பண்ணு.
ம் சரிங்க.
அவன் அப்பாவையும் அப்படியே பார்த்துட்டு உங்களுக்கு அப்படியே காசு கொடுத்துட்டு வந்துரு, மறந்துடாத.
ம் சரிங்க.
சுவாதிமா, நீ வேணா அம்மா கூட போயிட்டு வரியா?
என்னதுப்பா? பெரியம்மா வீட்டுக்கு அம்மா போக சொல்றாங்க, அதான் உன்னை கூட போக சொல்றாரு அப்பா. நானும் கூட போகணுமா?
ஆ போயிட்டு வந்துருமா. சரி பாப்பா கூட்டிட்டு போ.
ஆ சரிங்க.
அப்படியே எடுத்துட்டு நீங்களும் கடை வீதிக்கு போயிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க. உங்களுக்கு மத்தியானத்துக்கு சாப்பாடு நாங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம்.
ஏதாவது சமைச்சு வச்சுட்டு போ. ம் பாப்பாங்க சொல்லிடுச்சுல, வேணா அப்படியே செஞ்சிடு.
ஆ சரிங்க.
நான் கடை கிளம்பட்டுமா? போயிட்டு வரேம்மா.
ஆ போயிட்டு வாங்கப்பா. ஆ வாங்கப்பா.
ரெண்டு பேரும் சரியான ஆளு. உங்க அப்பா கிட்ட எப்படி என்னைய கோத்து விட பாக்குறீங்க? விடுமா, அப்பா நாங்க சொல்லவே இல்லைல. நீயும் அப்பாவுக்கு தெரியாம சீட்டு போட்டுட்டு புடவை வாங்கிட்டு இருக்க. நாங்க சொன்னோமா? இல்ல அப்பா கிட்ட மறைச்சிட்டோம்ல. ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. உங்க அப்பாட்ட சொல்லிட்டீங்களே, அவ்வளவுதான். அவர் மனசுலயே வச்சுக்குவாரு. உங்க அப்பா எம்டன் சும்மானே இருக்க மாட்டாரு. மனசுலயே வச்சுட்டு அடிக்கடி கேட்பாரு, எங்கடி புடவை வாங்குற, எங்கடி புடவை வாங்குறேன்ட்டு. இது விடுமா, பாத்துக்கலாம். ம், உங்களெல்லாம் அதுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசினா என்னையே கோத்து விடுறீங்க பாத்தீங்களா? எங்க பேசின நீ? நல்லா இருக்கட்டும். அதான் அப்பா தாத்தா வீட்டுக்கு போக சொன்னார்ல, முத போய் கிளம்பு போ. ம், கிளம்புறேன். சுவாதி, என்ன தலைவிரி கோலமா இப்படி நிக்கிற? இது ஸ்டைல் முடியுமா? ஆமா, ஸ்டைல் முடியும். உங்க அப்பா இப்ப கடைக்கு போற நேரத்துல இப்ப தலைவிரி கோலமா தான் இருப்பியா? போய் ஒழுங்கா தலை சீவிட்டு வா. தாத்தாவே அப்பா போய் பாத்துட்டு வந்துடலாம். நான் வரல. இப்போ உங்க அப்பா சொன்னப்ப சரி சரின்னு இப்ப வரலங்கிற. எல்லாம் உன் கல்யாண விஷயமா தான் உங்க தாத்தா கிட்ட பேச போறேன். ஒழுங்கா வா. ஆட்டோல போனா இரநூறுவா முந்நூறுவா ஆகும். இப்ப நம்ம எல்லாரும் கடை வீதிக்கு எப்ப போறது? நானும் அக்காவும் அப்பையும் தாத்தாவையும் பாத்துட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கடை வீதிக்கு போலாம். ஆ சரிம்மா. ரெண்டு பேரும் கிளம்பிடுவீங்க. தனியா இருக்க எனக்கு போர் அடிக்குமே. போர் அடிச்சிச்சுன்னா கிச்சன்ல பாத்திரம் விளக்காம இருக்கு, எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு விளக்கிடு, சரியா? ஒன்னு சொன்னா போதும், அப்படியே எனக்கு வேலை வச்சிருவியே. கொஞ்சம் எழுதுற வேலை இருக்கு, அதை பாக்குறேன் நானு. அதை சொல்ல வேண்டியதானே, விட்டுட்டு போர் அடிக்குதுங்கிற. அம்மா, தாத்தாவையும் அப்பையும் பார்க்க போறீங்கிற. ஆமா, வருஷம் தீபாவளிக்குன்னு தாத்தாவும் ஏதாவது எங்களுக்கு காசு தருவாரு. அதுக்குன்னு தாத்தாட்ட கேட்டு எப்படியாவது வாங்கிட்டு வாமா. உனக்கு வேற பொழப்பே இல்லையா? அதான் அப்பா காசு தரேங்கிறார்ல, கடை வீதிக்கு போவ. அப்புறம் எதுக்கு தாத்தாட்ட கேட்கணுங்கிற? வருஷம் வருஷம் விடாம கொடுப்பாரு. இந்த வருஷம் தான் பெரியப்பா வீட்டுல இருக்காரு. அதுக்கு இல்லடி, என்ன உங்க தாத்தா நம்ம கடைக்கு வருவாரு போவாரு, அவருக்கு உங்க அப்பா காசு கொடுப்பாரு. கொஞ்சம் கொஞ்சம் சேமிச்சு வச்சு உங்களுக்கும் தீபாவளி காசு கொடுப்பாரு. எங்கடி அவர் கடைக்கு போறாரு அப்படின்னு நானும் கேக்குறது. சொல்லு பாப்போம். அம்மா சொல்றது கரெக்ட். தாத்தா அதெல்லாம் கொடுப்பாரு. வருஷம் வருஷம் கொடுப்பறவரு ஏதாவது கொடுக்காம இருப்பாரு. உனக்குள்ள லொல்லு மட்டும் இன்னைக்கு அடங்காதாமா. ஆ, நீ முத கிளம்புமா, ஏதாவது பேசிட்டே இருப்பா. நீ கிளம்பு, கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துடுறேன். அதான் ஜோதி இருக்காளா, அவெல்லாம் பாத்துக்குவா. வா நம்ம கிளம்பி போவோம். நீ சரியான ஆளுக்கா? அம்மா மாதிரி நீ எனக்கு வேலை வைக்கிற. நீ வந்து வேலை செய்ய, நான் தான் தாத்தா பார்க்க போறேல. இல்ல நீ தான் இருக்க, இப்ப நீ தானே வேலை செய்யணும். வேணா விடு, அவ ஏதோ எழுதுற வேலை இருக்குங்கிறா, நானே பாத்துக்கிறேன். நானும் பாக்குறேன். ஏ சுவாதி, நான் இடுப்புல கைய வச்சிட்டு இருக்க, என் இடுப்புல வந்துருச்சா உனக்கு? ஆமாமா, இந்த ரெண்டு மாசத்து அவளுக்கு பிரசவம், அதுக்குதான் இடுப்புல கைய வச்சிட்டு இருக்கிறா. ஏ வேணாடி, ரெண்டு பேரும் வம்பளுக்கு ஆரம்பிச்சிட்டீங்களா? அது முத கிளம்புடி போடி. நான் தான் கிளம்புறேம்மா. போ போ, டக்குன்னு கிளம்பு. மேக்கப் போடவே அரை மணி நேரம் ஆயிரும். கூந்தலை வேற வரணும், அதுக்கு வேற அரை மணி நேரம். ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடு, எப்படி கிளம்பி வரேன்னு மட்டும் பாரு. ஏமா இப்படி நின்றுட்டு இருக்க? போய் உன் வேலையை பாரு போ. எனக்கு தெரியும், நீ எதுவும் சொல்ல வேணாம் போ. ஏய், அப்படியே அம்மாச்சிக்கு ஒரு புடவை எடுத்தலாமாடி? நானே சொல்ல நினைச்சேம்மா, நீயே சொல்லிட்ட. அம்மாச்சிக்கு ஒரு புடவை எடுத்துட்டு வீட்டுக்கு வரல, அப்போதே கொடுத்துக்கலாம். ஆ சரிம்மா. பெருசுங்க ரெண்டு இங்கே உட்காந்துருக்குங்களா? கிளம்பு நேரத்தில் இங்கே உட்காந்துருக்குங்க. எங்க நான் கிளம்பிட்டேன், வாங்க போலாம்.
ஆ இந்தா வரேன்.
பொம்பளைங்க நான் சீக்கிரம் கிளம்பிட்டேன், ஆனா நீங்க இவ்வளோ லேட் ஆகுது, வாங்க போலாம். வீட்டு வந்து நான் சமைக்கணும் வேற.
வரேன் இருடி.
ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஏமா அப்படி நின்னுட்டே இருக்க, வந்து உட்காரு.
பரவாயில்ல மாமா.
ஆ போலாமா?
ஆ போலாங்க.
அம்மா வாங்கம்மா.
மனுஷனை பாரு, அவங்க அம்மாவையும் கூப்பிடுறேன். நான் மட்டும் கூட வரேன்னு சொன்னேன். மாமியார் சும்மா இருந்தாலும் இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டா போல இருக்கே.
அவன் கூப்பிடறான் பாரு, என்னன்னு பதில் சொல்லு.
நான் வரலப்பா மாணிக்கம், நீங்க போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். அதான் உங்க அம்மா சொல்லிட்டாங்களே, ஏன் இப்படி நிக்கிறீங்க? வாங்க போய் சீக்கிரம் எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ நீங்களும் வாங்க, உங்களுக்கு பிடிச்சதை நீங்களும் எடுத்துக்குவீங்களா?
வரலன்னு சொல்றாங்களே, விட்டுருங்களேன், எதுக்கு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க?
வந்து ஆசைப்பட்டு கூப்பிடறான்ல, ஒரு எட்டு போயிட்டு வாமே.
நானும் போயிட்டேன்னா நீங்க தான் தனியா இருப்பீங்க. பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேருமே போயிட்டு வரட்டும். சொல்றாங்களே, வாங்க போலாம்.
சரிம்மா, உங்களுக்கு எவ்வளோக்கு புடவை எடுத்துட்டு வரட்டும்?
அதெல்லாம் ஒரு கேள்வியா? அதெல்லாம் நான் நல்லதா பார்த்து செலக்ட் பண்றேன், அதை அவங்க கட்டிக்குவாங்க. வாங்க.
அம்மா நீங்க சொல்லுங்க.
சொட்ட மடத்துல என்னை கோவப்படுத்துறானே. எவ்வளோக்கே எடுங்கப்பா, எனக்கு தெரியாதா? அவளுக்கு பிடிச்சதை எடுத்து விட்டு விடுப்பா.
ஆ சரிம்மா.
முன்னாடி சொன்னேல, அப்புறம் என்ன, வாங்க போலாம். போயிட்டு வரேன் மாமா.
ஆ வாமா.
போயிட்டு வரேன். ஆ மாமா அத்தை, நான் இப்பதான் கடை வீதி கிளம்பலான்னு இருந்தேன். இவ எதுக்கு இப்ப வீட்டுக்கு வரா? என்ன விஷயமா இருக்கும்?
ஆ வாமா சுதா.
ஆ வரேன் மாமா. ஆ வரேன் மாமா. சோடா பெட்டி கண்ணாடி. வாமா சுதா, என்ன எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? மாமே நல்லா இருக்கானா? பேத்தி ஜோதி எப்படி இருக்கா? எல்லாரும் நல்லா இருக்கோம் த. ஆ சரிம்மா. அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. பெரிய பேத்தி எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கா மாமா. அவளும் தான் மாமா வந்திருக்கா. என்னது, அவளும் வந்திருக்காளா? எங்க ஆளை காணோம்?
பேத்தியை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது, நானும் பார்க்கணும்.
சுவாதிமா, அந்த வரேம்மா.
ஏன் சுவாதி உள்ளார வர வேண்டியதானே, வெளியே நிக்குது பாப்பா. ஆ வாமா சுவாதி.
வரேன் பெரியப்பா.
ஏண்டி இப்படியே நிக்கிற? அதான் சுதாவும் பாப்பா வந்திருக்காங்களே, காப்பி டீ ஏதாவது போட்டு எடுத்துட்டு வா போ.
அம்மா கடைக்கு போகணும், இந்த நேரத்தில் வந்தாங்கன்னா?
காப்பி போறதுல எவ்வளவு நேரம் ஆக போகுது, போய் எடுத்துட்டு வா போ.
ம் அவங்க அம்மா இருக்காங்களே, அவங்க எல்லாம் செய்வாங்க. வாங்க நம்ம கிளம்புவோம்.
சுவாதிமா.
தாத்தா இல்லை, இங்கேருந்து கிளம்பக்கூடாது. இதுக்கு அம்மா பொண்ணு சேர்ந்து வந்திருக்காங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு இருந்து நம்ம கவனிக்கணும். இத்தனை நாளாக சுவாதி நம்ம வீட்டுக்கு வந்ததில்ல, இப்போ ஏன் திடீர்னு நம்ம வீட்டுக்கு வரணும்? ஏதோ காரண காரியத்தோட தான் அம்மாவும் பொண்ணு வந்திருக்காங்க. என்ன ஏதுன்னு கவனிச்சுக்கலாம். புடவை நாளை கூட எடுத்துக்கலாம். இருங்க, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
போட்டு எடுத்துட்டு வா. அம்மா சுதா வந்து உட்காரு. சுவாதிமா வந்து உட்காருமா.
பரவாயில்ல பெரியப்பா, தாத்தாவே அப்பயே பார்த்துட்டு போலாம் தான் வந்தோம்.
ஓ அப்படியா, சரி சரி.
அம்மா அத்தை, உங்க ரெண்டு பேருக்கு உடம்பு நல்லா இருக்குங்களா? ஆ நல்லா இருக்கு.
எனக்கு நல்லா இருக்குமா. மாத்திரை எல்லாம் எடுத்து கொடுத்துறாளா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி மாமா.
என்ன அப்பப்ப கிருன்னு தலையை சுத்துது, அவ்வளவுதான்.
மாத்திரையெல்லாம் கரெக்டாக போடுங்க மாமா, போடாம விட்டுறாதீங்க.
ஆ சரிம்மா. சுவாதி இங்க வாமா.
ஆ வரேன் தாத்தா. மொதல் கூப்பிட்டு கூப்பிட்டு வர மாட்டேங்கிறாள, அப்புறம் எதுக்கு அவளே கூப்பிடுறீங்க? நம்ம பேத்தி ஜோதியா இருந்தா நேரம் கூப்பிட்ட உடனே வந்திருப்பா. ஆனா அவ யாரு? அத்தை.